வணக்கம். தேனி மாவட்டம் பாராளுமன்ற பொதுத்தேர்தல் 2024 வாக்குப்பதிவிற்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு மூடி முத்திரையிடும் பணிகள் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மற்றும் தேர்தல் பொது பார்வையாளர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. 33 தேனி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 1788 வாக்குச்சாவடி மையங்களில் நடைபெற்ற வாக்குப்பதிவில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான தேனி கம்மவார்சங்கம் கல்லூரியில் வேட்பாளர்கள் மற்றும் வேட்பாளரின் முகவர்கள் முன்னிலையில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு மூடி முத்திரையிடும் பணிகள் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி RV Shajeevana அவர்கள் மற்றும் தேர்தல் பொது பார்வையாளர் திரு கௌரங்பாய் மக்வானா அவர்கள் ஆகியோர் தலைமையில் இன்று ஏப்ரல் 20, 2024 நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தால் நாடாளுமன்ற பொதுத்தேர்தல் கால அட்டவணை மார்ச் 16, 2024 அன்று வெளியிட்டது. அதன்படி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த உத்தேசிக்கப்பட்டு ஏப்ரல் 19, 2024 அன்று பாராளுமன்ற பொதுத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி நடைபெற்று முடிந்த தேனி பாராளுமன்ற பொதுத்தேர்தலில் 190 சோழவந்தான் தொகுதியில் 75.01 விழுக்காடு, 197 உசிலம்பட்டி தொகுதியில் 70.79 விழுக்காடு, 198 ஆண்டிப்பட்டி தொகுதியில் 70.84 விழுக்காடு, 199 பெரியகுளம் தொகுதியில் 66.05 விழுக்காடு, 200 போடிநாயக்கனூர் தொகுதியில் 71.02 விழுக்காடு, 201 கம்பம் தொகுதியில் 66.56 விழுக்காடு என 33 தேனி பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் 69.84 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளது. தேனி பாராளுமன்ற தொகுதியில் வாக்குப்பதிவு சுமூகமான முறையில் நிறைவு பெற்றது. வாக்குப்பதிவில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள், வாக்காளர் சரிபார்ப்பு இயந்திரங்கள் VVPAT ஆகியன தேனி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்திற்கு மத்திய பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் கொண்டுவரப்பட்டது. வாக்கு எண்ணும் மையமான தேனி கம்மவார்சங்கம் கல்லூரியில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வளாகம் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட உள்ளது.
இக்கண்காணிப்பு பணிகளில் 80 எண்ணிக்கையிலான துணைராணுவ படையினர் மூலமாக உள்ளேயும், 70 எண்ணிக்கையிலான தமிழக சிறப்பு ஆயுதப்படை காவலர்கள் மற்றும் 100 எண்ணிக்கையிலான உள்ளூர் காவலர்கள் என மொத்தம் 250 நபர்கள் இப்பாதுகாப்பு பணிகளை சுழற்சி முறையில் மேற்கொள்ள உள்ளனர். தேனி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் அந்தந்த தொகுதிக்காக அமைக்கப்பட்டுள்ள வரவேற்பு மையங்களில் எந்தெந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வரப்பெற்றுள்ளது என்பது குறித்த தகவல்கள் கணினியில் பதிவு செய்யப்பட்ட பின்பே பாதுகாப்பறையில் வைக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற தொகுதி வாரியாக அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறைகளில் அந்தந்த சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து வரப்பெற்ற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள், வாக்காளர் சரிபார்ப்பு இயந்திரங்களாகியன முறையாக பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர்.வி. ஷஜீவனா அவர்கள் மற்றும் தேர்தல் பொதுப்பார்வையாளர் திரு கௌரங் பாய் மக்வானா அவர்கள் ஆகியோர் தலைமையில் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது முகவர்கள் முன்னிலையில் பாதுகாப்புடன் மூடி முத்திரையிடப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆர். சிவபிரசாத் அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி இரா ஜெயபாரதி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் திருமதி ஷீலா, 6 சட்டமன்ற தொகுதிகளின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.